மாமன்னருக்கு எதிரான அவதூறு! பாப்பாகோமோவை கைது செய்தது போலீஸ். மாமன்னருக்கு எதிராக அவதூறு பரப்பிய குற்றச்சாட்டின் பேரில் சர்ச்சைக்குரிய வலைதள பதிவாளர் பாப்பாகோமோ போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த தகவலை அரச மலேசிய காவல் படையின் தலைவர் IGP Tan Sri Razarudin Hussain உறுதிப்படுத்தினார். வான் முகமது அஸ்ரி அல்லது பாப்பாகோமோ என்றழைக்கப்படும் அந்த வலைத்தள பதிவாளர் ஸ்தாப்பாக்கில் உள்ள அவரது இல்லத்தில் கைது செய்யப்பட்டார். 1948ஆம் ஆண்டு தேச நிந்தனை சட்டம், 1998ஆம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்டம் ஆகிய சட்டங்களின் கீழ் பாப்பாகோமோ டாங்வாங்கி காவல் நிலையத்தில் விசாரிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். மாமன்னருக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பதிவிட்டதால் பாப்பா கோமோவிற்கு எதிராக கண்டனங்களும் போலீஸ் புகார்களும் மேற்கொள்ளப்பட்டன. இதனால் காவல்துறை இந்த கைது நடவடிக்கை மேற்கொண்டது. நாட்டில் தாய்மொழி பள்ளிகள் இருப்பதை ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? துணை அமைச்சர் தியோ கேள்வி. நாட்டில் தாய்மொழி பள்ளிகள் இருப்பதை இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாத பாஸ் கட்சி தலைவர்களின் நடவடிக்கைகள் குறித்து தகவல் தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் கேள்வி எழுப்பினார். அது ஏன் தாய்மொழி பள்ளிகள் இவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. பாஸ் தலைவர்கள் தாய்மொழி பள்ளிகளை ஏற்க முடியாது மற்றும் பெற்றோர்களின் உரிமைகளை ஏற்க முடியாது என்பதை இது காட்டுகிறது என்று அவர் இன்று கோலகுபுபாருவில் அராப்பான் வேட்பாளர் பாங் சக்தாவுடன் கலந்து கொண்டபோது அவர் இந்த கேள்வியை முன்வைத்தார். பாஸ் கட்சி தலைவர்களின் பிள்ளைகள் இன்று சீன பள்ளிகளில் பயில்கிறார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பொருளாதார சவால்களின் எதிரொலி: Malaysia வில் KFC 100 கிளைகள் மூடல். நாடு முழுவதும் உள்ள தனது 100 கிளைகளை KFC Malaysia மூடியுள்ளது. இந்நடவடிக்கைக்கு சவால் மிகுந்த பொருளாதார சூழல் காரணம் என அந்நிறுவனம் கூறியுள்ளது. இஸ்ரேலுடனான தொடர்பு காரணமாக எழுந்த புறக்கணிப்பு காரணமாக அவை மூடப்பட்டதாக வெளிவந்த ஊடக செய்திகளுக்கு விளக்கமளிக்கும் வகையில் அந்த பிரசித்தி பெற்ற உணவு சங்கிலி தொடர் நிறுவனம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. சவால் மிக்க பொருளாதார சூழல்கள் காரணமாக பல கிளைகளை தாங்கள் தற்காலிகமாக மூடியுள்ளதாக KFC மற்றும் பீசா ஹட் உணவகங்களை நடத்தி வரும் உரிம வர்த்தக நிறுவனமான QSR Brands Malaysia Holdings Berhad நிறுவனம் கூறியது. போரில் காயமடைந்த காசா மக்களுக்கு சிகிச்சை அளிக்க நாங்கள் தயார், கட்டாரிடம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் வாக்குறுதி. இஸ்ரேலின் கோர தாக்குதலில் காயமுற்ற பாலஸ்தீன மக்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் கட்டார் மற்றும் இதர மேற்காசிய நாடுகளுடன் ஒத்துழைக்க Malaysia தயாராக உள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இன்று தெரிவித்தார். இங்கு நடைபெறும் உலக பொருளாதார ஆய்வரங்கின் சிறப்பு கூட்டத்தின் இடைவெளியில் கட்டார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜசிம் அல் தானியுடன் நடத்திய சந்திப்பின் போது இந்த வாக்குறுதியை பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim வழங்கினார்.
கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மலேசியரான நூருல் ஐன் ஹாரூன் காசாவிலிருந்து பத்திரமாக வெளியேறுவதில் பெரும் பங்காற்றியதற்காக கட்டாருக்கு பாராட்டுதலையும் நன்றியும் டத்தோஸ்ரீ anwar ibrahim இந்த சந்திப்பின் போது தெரிவித்துக் கொண்டார்.